ஒரு கல்லூரி பேராசிரியர் தனது சமூகவியல் வகுப்பு மாணவர்களை பால்டிமோர் என்ற குடிசை பகுதிக்கு அழைத்துச் சென்றார். அங்குள்ள 200 இளஞ்சிறார்கள் பற்றி ஆய்வு மேற்கொள்வது அவர்கள் நோக்கம். அந்த குடிசை பகுதி சிறுவர்கள் ஒவ்வொருவரின் எதிர்காலம் பற்றிய மதிப்பீடு செய்யும்படி மாணவர்களை கேட்டுக்கொண்டார் பேராசிரியர். ஒவ்வொரு மாணவனும் சொல்லி வைத்தாற் போல, இந்த சிறுவன் வாழ்க்கையில் ஜொலிப்பதற்கான வாய்ப்பில்லை என்று எழுதினான். 25 ஆண்டுகள் கழிந்தன. இன்னொரு பேராசிரியர் முந்தைய ஆய்வு பற்றி அறிந்தார். முன்பு மதிப்பீடு செய்யப்பட்ட பையன்கள் என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்று அறிந்து வரும்படி தனது மாணவர்களிடம் கூறினார். ஆச்சரியம்! இடம்பெயர்ந்துவிட்ட அல்லது இறந்துவிட்ட 20 பையன்களை தவிர மற்ற 180 பேரும் சராசரிக்கும் மேலே சாதித்திருந்தார்கள். வழக்கறிஞர்களாக, மருத்துவர்களாக, தொழிலதிபர்களாக. வியந்து போன பேராசிரியர் இவ்விஷயம் பற்றி மேலும் விவரம் அறிய விரும்பினார். அதிர்ஷ்டவசமாக அந்த ஆச்சரிய மனிதர்கள் அனைவரும் அருகேதான் வசித்தனர். எப்படி நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்றீர்கள் என்று எல்லோரிடமும் ஒரே கேள்வியை கேட்டார் பேராசிரியர். ஒவ்வொருவரும் உணர்வுபூர்வமாக பதில் கூறினார்கள், அதற்கு ஒரு ஆசிரியை தான் காரணம் என்று. அந்த ஆசிரியை இன்னும் இருந்தார், தெளிவாக இருந்தார். சேரி புழுதியிலிருந்து அந்த பையன்களை சாதனை மனிதர்களாக மாற்றிய மந்திரம் என்ன என்று பேராசிரியர் அவரிடம் கேட்டார். அதற்கு அந்த ஆசிரியையின் கண்கள் ஒளிர்ந்தன. அவரது உதடுகளில் ஒரு மென் புன்னகை தவழ்ந்தது. அவர் சொன்னார், அது ரொம்ப எளிதான விஷயம். நான் அவர்கள் மீது அன்பு செலுத்தினேன் என்று. ஆக அன்பு ஒரு படைப்பாக்க சக்தி என்பதற்கு உதாரணம்தான் இந்த கதை. அதுபோலத்தான் நீங்களும் போகுமிடமெல்லாம் அன்பை பரப்புங்கள். முதலில் உங்கள் வீட்டில், உங்கள் குழந்தை, உங்கள் மனைவி அல்லது கணவர், பக்கத்து வீட்டிற்கு அன்பை கொடுங்கள். உங்களிடம் வரும் ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியோ மனநிறைவோ இல்லாமல் போக வேண்டாம். கடவுளில் கருணையின் வாழும் வெளிப்பாடாக இருங்கள். கருணை உங்கள் முகத்தில், கருணை உங்கள் கண்களில், கருணை உங்கள் புன்னகையில், கருணை உங்கள் இனிய வாழ்த்தில்.